இன்றைக்கி மனிதர்களால் விண்வெளிக்கு அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய ரொம்ப விலை உயர்ந்ததாகவும் அதுவும் அட்வான்ஸாக கருதப்படக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னா அது James Webb Telescope அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த Space Telescope தான். ஆனால் அந்த ஸ்பேஸ் டெலஸ்கோப்புக்கு ஒரு அப்பனாக இருந்துக்கிட்டு விண்வெளியில் சுற்றி வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஸ்பேஸ் டெலஸ்கோப்னா ஹபிள் என்னவா இருந்துச்சு, அதில் இருக்கக்கூடிய முக்கியமான கருவிகள் என்ன, இதுவரைக்கும் அது செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகள் என்ன, ஹபிள் டெலஸ்கோப்புடைய பணி எப்போது நிறைவு பெறும், இப்படி எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவில் நம்ம ஸ்பேஸ் டெலஸ்கோப் சீரீஸோடைய ரெண்டாவது எபிசோடில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோ உண்மையிலே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். நம்ம சேனலுக்கு தான் முதல்ல வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் வீடியோ லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. முதல் விஷயமா Hubble Telescope அப்படிங்கிற அந்த ஸ்பேஸ் டெலஸ்கோப்புக்கு எதுக்கு அந்த பேர் அப்படிங்கிறது வைக்கப்பட்டுச்சு, அது யாருடைய பேர் அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்காச்சும் யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? பொதுவாக விண்வெளியில் கண்டுபிடிக்கக்கூடிய சில முக்கியமான விஷயங்களுக்கு மனிதர்களுடைய பேரையோ அல்லது மித்தாலஜியில் வரக்கூடிய கடவுள்களுடைய பேரையோ வைக்கிறது அப்படிங்கிறது இன்னைக்கு வரைக்கும் வழக்கமாக இருக்கக்கூடிய ஒன்றா இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிளானட்ஸ்கள் இருக்கக்கூடிய அந்த பேர்கள் கூட மித்தாலஜி அடிப்படையாக இருக்கக்கூடிய கடவுள்களுடைய பேரை தான் வச்சிருக்காங்க. அதுதான் இன்னைக்கு நம்மளும் உச்சரிச்சுக்கிட்டு இருக்கோம் அந்த பேர்களை. ஜூபிட்டர், மார்ஸ், அதுக்கப்புறம் சேட்டன், இந்த மாதிரி பேர்களை எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம். யூரோப்பா அப்படிங்கிற மூணு நிலவுல இருந்து எல்லாமே. அந்த வகையில் ஹபிள் டெலஸ்கோப்போடைய பேருக்கு சொந்தமாக இருக்கக்கூடியவர் எட்வர்ட் ஹபிள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு வானியலாளருடைய பேரை தான் இதுக்கு வச்சிருக்காங்க. இந்த எட்வர்ட் ஹபிள் அப்படிங்கிறவர் நம்மளுடைய பிரபஞ்சம் யூனிவர்ஸ் அப்படிங்கிறது விரிவடைந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நிரூபித்து காட்டியவர் இவர் தான். இவர் நிரூபித்த அந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறம் தான் பிக் பேங் தியரி அப்படின்னு சொல்லப்படுற அந்த ஒரு விஷயத்துக்கும் அடித்தளமாக அமைஞ்சுது. ஸோ அவருக்கு ஒரு பெருமை சேர்க்கும் விதமாக இருபதாம் நூற்றாண்டில் வாழ்ந்த அவருக்கு ஒரு பெருமை சேர்க்கும் விதமாக தான் இந்த ஸ்பேஸ் டெலஸ்கோப்புக்கு நம்ம ஹபிள் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா விஞ்ஞானிகள், நிறைய எக்ஸ்பர்ட்டுகள்லாம் பரிந்துரை செஞ்சு கடைசியில் அந்த ஹபிள் டெலஸ்கோப்புக்கு அந்த பேரையே வச்சுட்டாங்க. சரி, இந்த டெலஸ்கோப் எப்போது உருவாக்கப்பட்டுச்சு, இதற்கான திட்டம் அப்படிங்கிறத எடுத்துக்கிட்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலகட்டத்தோடைய நடுப்பகுதியிலேயே இந்த மாதிரி ஒரு ஸ்பேஸ் டெலஸ்கோப்பை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் முடிவு செஞ்சுட்டாங்க. அதுக்கு முக்கிய காரணமாக அமைஞ்சது என்ன அப்படின்னா, இப்போது Hubble Telescope உருவாக்குறதுக்கு முன்னாடி கிரவுண்ட் பேஸ்ட் டெலஸ்கோப்புகள் நிறைய நம்ம பூமியில் அங்கங்கே இருந்துச்சு. அந்த டெலஸ்கோப் மூலமாக விண்வெளியில் ஆராய்ச்சிகள் தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அப்படி அந்த டெலஸ்கோப்புகளை பயன்படுத்தி எடுக்கக்கூடிய அந்த புகைப்படங்கள், இமேஜஸ் அப்படிங்கிறது நம்ம வளிமண்டலத்தின் காரணமாக மங்களாவே எடுக்கப்பட்டுச்சு. அதனால் பல இன்ஃபர்மேஷன்கள் நம்மளுக்கு தெளிவாக கிடைக்காத மாதிரியே இருந்துச்சு. சரி, இதுக்கு மாற்றாக ஒரு வழியை நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பேஸ் பேஸ்டு ஒரு டெலஸ்கோப்பை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் முடிவு செஞ்சாங்க. குறிப்பாக நாசாவோட விஞ்ஞானிகள்.
ஆனால் அதை அவங்க வந்து தனியாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கல. அதுக்காக யூரோப்பியன் ஸ்பேஸ் ஏஜென்சியோடு இணைந்து நாசா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழோட நடுப்பகுதியில் திட்டத்தை உருவாக்க ஆரம்பித்தாங்க. பட் அந்த ஸ்பேஸ் டெலஸ்கோப்பை உருவாக்க ஆரம்பித்த காலகட்டம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் தொடங்கி சுமார் பதிமூன்று ஆண்டுகள் உழைப்புக்கு அப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் முழுமையாக அந்த ஸ்பேஸ் டெலஸ்கோப்பை உருவாக்கிட்டாங்க. உருவாக்கப்பட்ட அந்த டெலஸ்கோப்போடைய அந்த ஸ்ட்ரக்சர் அண்ட் டெக்னாலஜியை பற்றி சொல்லணும் அப்படின்னா, தரையிலிருந்து சுமார் மொத்த டெலஸ்கோப்போடைய உயரம் அப்படிங்கிறது பதிமூன்று புள்ளி இரண்டு மீட்டர். மொத்த டெலஸ்கோப்போடைய விட்டம் அப்படிங்கிறது நான்கு புள்ளி இரண்டு மீட்டர் விட்டம் கொண்டதாக இருக்குது. டெலஸ்கோப்பில் மொத்தமாக இரண்டு மிரர்கள் இருக்குது. அதில் முக்கியமான ஒரு மிரர் தான் பிரைமரி மிரர். இந்த பிரைமரி மிரருடைய விட்டம் அப்படிங்கிறது இரண்டு புள்ளி நான்கு மீட்டர் விட்டம் கொண்டது. நம்ம ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப்பை கம்பேர் பண்ணும்போது இதோடைய பிரைமரி மிரருடைய அந்த சைஸ் அப்படிங்கிறது சின்னது தான். டெலஸ்கோப்போடைய ஓவரால் வெயிட் அப்படிங்கிறது பதினொன்று புள்ளி ஒரு டன், அதாவது பதினோராயிரத்தி நூற்றி பத்து கிலோ எடை கொண்டது தான் இந்த ஸ்பேஸ் டெலஸ்கோப்போடைய மொத்த எடையாக இருக்குது. இதோட ஆர்பிட் ஸ்பீடாக எவ்வளோ வந்து இதை தாண்டி இந்த ஹபிள் டெலஸ்கோப்பில் பொருத்தப்பட்டிருக்கக்கூடிய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், அதாவது கருவிகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஒரு நான்கு முக்கியமான கருவிகளை எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம். அதில் முதல் கருவி அப்படிங்கிறது ஒரு கேமரா, அதாவது டபிள்யூ எஃப் சி த்ரீ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு கேமரா. இது ஹபிள் டெலஸ்கோப்பை பொறுத்த வரைக்கும் முக்கியமான கேமராவாக கருதப்படுது. டபிள்யூ எஃப் சி த்ரீ அப்படிங்கிறது வைல்டு ஃபீல்டு கேமரா த்ரீ அப்படின்னு அழைக்கப்படுறது தான் இதோடைய ஃபுல் ஃபார்ம். இந்த கேமரா அல்ட்ரா வயலட், அதுக்கப்புறம் விசிபிள் லைட், இன்ஃப்ராரெட் மாதிரியான ஒளிகள் மூலமாக படங்களை இதால் கேப்சர் செய்ய முடியும். இந்த கேமரா பயன்படுத்தி தான் கேலக்ஸி, நெபுலா, அதுக்கப்புறம் எக்ஸோ பிளானட் சம்பந்தமான புகைப்படங்களை விஞ்ஞானிகள் எடுக்கிறதுக்காகவே இந்த கருவியை அதில் பொருத்தியிருக்காங்க. செகண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படிங்கிறது அட்வான்ஸ் கேமரா ஃபார் சர்வேஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஏசிஎஸ் அப்படிங்கிற கருவி. இதுவும் ஒரு கேமரா தான். இது டீப் ஸ்பேஸ் இமேஜஸை கேப்சர் செய்யறதுக்காக இந்த கருவியை அதில் பொருத்தியிருக்காங்க. இது மூலமாக யூனிவர்ஸோடைய அந்த எக்ஸ்போசன்ஸ் அளவை அளவிடுறதுக்கு பயன்படுதும். Third instrument cosmic origin spectrograph அப்படிங்கிற சிஓஎஸ் அப்படிங்கிற கருவி. இந்த கருவி யூனிவர்ஸோடைய அந்த கெமிக்கல் காம்போசிஷன்ஸ் வந்து ஆய்வு செய்யறதுக்காகவும் பிளஸ் அல்ட்ரா வயலட் லைட் மூலமா இன்டர்கலக்டிக் மீடியமை ஆய்வு செய்யறதுக்கும் பயன்படுது. நான்காவது மிக முக்கியமான கருவி தான் ஸ்பேஸ் டெலஸ்கோப் இமேஜிங் ஸ்பெக்ட்ரோகிராஃப் அப்படிங்கிற கருவி. இந்த கருவி ஸ்பேஸ்லேருந்து வரக்கூடிய தொலைதூரத்திலிருந்து வரக்கூடிய அந்த லைட்ல இருக்கக்கூடிய வேவ் லென்த்தை பிரித்து அதை ஸ்பெக்ட்ரோகிராஃப் மூலமாக ஆய்வு செய்யறதுக்கு இது பயன்படுது. இது மூலமாக ஸ்டார் ஃபார்மேஷன், ஒரு நட்சத்திரம் எப்படி உருவாகுது அப்படிங்கிற தரவுகளை நம்மளால் எடுக்க முடியும். பிளாக் ஹோல் சம்பந்தமான ஆய்வுகளையும் இது மூலமாக பண்ணிக்க முடியும். சரி, இதுவரைக்கும் இந்த ஸ்பேஸ் டெலஸ்கோப்பில் என்னென்ன மாதிரியான கருவிகள் இருக்குது, அது எதுக்கு பயன்படுது அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சிருப்பீங்க. இப்போ இந்த கருவிகளெல்லாம் பயன்படுத்தி லான்ச் ஆனதுலேருந்து இது என்னென்ன சாதனைகளை பண்ணியிருக்கு, முக்கியமான சில வகைகளை தெரிஞ்சுக்கலாமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு காலகட்டத்தில் யூரோப்பியன் ஸ்பேஸ் ஏஜென்சி, நாசா இவங்க ரெண்டோட கூட்டு தயாரிப்பில் உருவாக்கப்பட்ட இந்த ஸ்பேஸ் டெலஸ்கோப் விண்வெளிக்கு அனுப்பப்பட்டுச்சு. அனுப்பப்பட்ட அதே ஆண்டிலிருந்து இதோடைய ஆய்வு பணியை தொடங்க ஆரம்பிச்சிச்சு Hubble Space Telescope. அப்படி தொடங்கப்பட்ட மூன்று ஆண்டுகளுக்கு அப்புறம் அதில் சில ரிப்பேர் பண்ணக்கூடிய அவசியங்கள் ஏற்பட்டுச்சு. அதன் காரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் விண்வெளிக்கு ஆஸ்ட்ரோனாட்கள், விண்வெளி வீரர்கள் அனுப்பப்பட்டு அவங்க மூலமாக சில ரிப்பேர் அப்படிங்கிறது பண்ணப்பட்டுச்சு. அதில் சில கேமராக்கள், கம்ப்யூட்டர் சிப், அதுக்கப்புறம் பேட்டரிஸ் மாதிரியான விஷயங்களை அப்கிரேட் பண்ணி புதுசாக சேஞ்ச் பண்ணாங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணுலேருந்து கணக்கு எடுத்துக்கிட்டால் ரெண்டாயிரத்தி அஞ்சில் ஒரு வாட்டியும் மறுபடியும் ஒரு வாட்டி ரிப்பேர் அண்ட் அப்கிரேடுக்காக ஆஸ்ட்ரோனாட்கள் போய் இந்த ஹபிள் டெலஸ்கோப்பை ரிப்பேர் பண்ணி அப்கிரேட் பண்ணாங்க. இதை தொடர்ந்து ஓவராலாக அந்த ஸ்பேஸ் டெலஸ்கோப் இன்னைக்கு வரைக்கும் அது கண்டுபிடிச்சிருக்கக்கூடிய விஷயங்களில் மிக முக்கியமான சாதனைகளை பட்டியல் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அதில் முதல் விஷயம் அப்படிங்கிறது இந்த Hubble Space Telescope தான் முதல் முதல்ல நம்மளுடைய பிரபஞ்சத்தோடைய யூனிவர்ஸோடைய அந்த ஏஜ் அப்படிங்கிற அந்த வயதை கண்டுபிடிச்சது Hubble Space Telescope தான். பதிமூன்று புள்ளி எட்டு பில்லியன் ஆண்டுகள் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு படிச்சுட்டு இருக்கோம்ல, அந்த விஷயத்தை கண்டுபிடிச்சது இந்த Hubble Telescope தான். பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் Hubble Space Telescope பூமிக்கு அனுப்பின அந்த டேட்டாஸை செக் பண்ணி பார்க்கும்போது நம்மளோட யூனிவர்ஸ் அப்படிங்கிறது எக்ஸ்பெண்ட் ஆகிட்டு இருக்கு, விரிவடைஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்த எட்வர்ட் ஹபிள் அப்படிங்கிறவர் ஆல்ரெடி உறுதிப்படுத்திட்டார். ஆனால் இந்த Hubble Telescope தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் நம்மளோட பிரபஞ்சம் ரொம்ப வேகமாகவே விரிவடைஞ்சிக்கிட்டு இருக்கு, அதோட வேகம் அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்த இந்த Hubble Telescope அனுப்பின அந்த டேட்டாஸ் மூலமாக விஞ்ஞானிகள் உறுதிப்படுத்தினாங்க. இதுவும் Hubble Telescope நடத்திய சாதனைகளில் முக்கிய முக்கியமான ஒன்றா கருதப்படுது. அப்படி பிரபஞ்சம் வேகமாக விரிவடைறதுக்கு காரணமாக சொல்லப்படுறதும் நம்ம கண்ணுக்கே தெரியாததாக சொல்லப்படுற டார்க் எனர்ஜி அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. மனிதர்கள் இந்த அப்சர்வல் யூனிவர்ஸில் கண்டுபிடிக்கப்பட்டதிலேயே மிக பழமையான கேலக்சிகளை கண்டுபிடிச்சதும் இந்த ஹபிள் டெலஸ்கோப்பை பயன்படுத்தி தான். ப்ளஸ் விஞ்ஞானிகளுக்கும் பல பேரோட மனசில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வி, இந்த பூமியில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், பூமியை தாண்டி வேறு ஏதாச்சும் ஒரு கிரகத்தில் நம்மளால் வாழ முடியுமா, அந்த கிரகத்தில் ஏதாச்சும் உயிர்கள் இருக்குமா அப்படிங்கிற ஆய்வுகள்லாம் ரொம்ப வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஆய்வுகளுக்கும் மிக முக்கியமான பங்கு வகிச்சதும் நம்மளோட Hubble Telescope தான். அறுபதற்கும் மேற்பட்ட எக்ஸோபிளானட்டுகளுடைய அட்மாஸ்பியர் சம்பந்தமான ஆய்வுகளை பண்ணி நம்ம பூமிக்கு டேட்டாஸாக அனுப்பி பல சாதனைகளை பண்ணியிருக்கு நம்மளோட Hubble Telescope. எங்கேயோ தூரத்தில் இருக்கக்கூடிய எக்ஸோபிளானட் மட்டும் கிடையாது, நம்ம சூரிய குடும்பத்திலேயே இருக்கக்கூடிய நம்ம பெரிய அண்டம் வியாழன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஜூபிட்டருடைய அந்த கிரேட் ரெட் ஸ்பாட்னு சொல்லப்படக்கூடிய அந்த பகுதியாக இருக்கட்டும், நம்மளோட சனி கிரகம் அப்படிங்கிற சர்டன் பிளானட்டோடைய அந்த ரிங் அப்படிங்கிறத துல்லியமாக இந்த ரெண்டுத்தையும் படம் எடுத்து அந்த டைம்லேயே நம்ம பூமிக்கு அனுப்பிச்சி வச்சதும் நம்ம Hubble Space Telescope தான். ஓவரால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் விண்வெளிக்கு அனுப்பப்பட்டதிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த காலகட்டம் வரைக்கும் இன்றைக்கும் தொடர்ந்து செயல்பட்டு இருக்கக்கூடிய அந்த Hubble Space Telescope இந்த மாதிரியான சாதனைகளை பண்ணியிருக்கிறத தாண்டி இது எந்த ஆண்டு முற்றிலுமாக அதோட பணியை முடிவடை செய்யும் அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பது வரைக்கும் இதோடைய பணி வந்து தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் இதோடைய பணி அப்படிங்கிறது முற்றிலுமாக நின்றும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, இந்த வீடியோட ஸ்டார்டிங்கில் நான் ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன், Hubble Telescope அப்படிங்கிறது ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப்புடைய அப்பன் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நான் ஏற்கனவே ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப்பை பற்றி ஒரு வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்பேஸ் டெலஸ்கோப் சீரீஸோடைய ஃபஸ்ட் எபிசோடே அதுதான். அந்த வீடியோலேயே நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு நிச்சயமாக தெரிஞ்சிருக்கும். நம்ம Hubble Telescope அப்படிங்கிறது ஜேம்ஸ் வெப் டெலஸ்கோப்பை விட முன்னாடி அனுப்பப்பட்டது அப்படிங்கிறதையும் தாண்டி நம்ம James Webb Telescope உருவாகிறதுக்கு காரணமாக இருந்ததும் இந்த Hubble Telescope தான். ஏன்னா Hubble Telescope upgrade version தான் James Webb Telescope அப்படிங்கிற அந்த இன்னைக்கு நம்ம விண்வெளியில் அதிநவீன தொழில்நுட்பத்தோடு அனுப்பப்பட்டதாக சொல்லப்படுற அந்த ஸ்பேஸ் டெலஸ்கோப். இந்த James Webb Telescopeல இருக்கக்கூடிய கருவிகள் பெரும்பாலும் Hubble Telescopeல இருக்கக்கூடிய கருவிகளோட ஒத்து போகும். ஆனால் ரெண்டுத்துக்கு இருக்கக்கூடிய வேறுபாடு அப்படிங்கிறது அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டுகளுடைய அப்கிரேட் அப்படிங்கிறதும் டெக்னாலஜி அப்படிங்கிறதும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், கொஞ்சம் அப்கிரேடாக இருக்கும். அப்படிங்கிறதுனால தான் ஹபிளை விட கூடுதலான சில டேட்டாஸை கலெக்ட் பண்ணுறதுக்காகவும் துல்லியமான புகைப்படங்களை எடுக்கிற மாதிரியான விஷயங்களை தான் James Webb Telescopeல விஞ்ஞானிகள் கருவிகளாக பயன்படுத்தியிருக்காங்க. அது மூலமாக தான் இன்றைக்கி பிரபஞ்சத்தை நம்ம வேற ஒரு கோணத்தில் James Webb Telescope மூலமாக பார்த்துட்டு இருக்கோம். என்னதான் சொன்னாலும் James Webb Telescopeக்கு முன்னாடி அனுப்பப்பட்ட இந்த Hubble Space Telescope அப்படிங்கிறது அந்த கால இன்னும் கூட நம்ம Sekar Vision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் அட்டாச் பண்ணிட்டு அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோஸை தவறாமல் பாருங்கள். மற்ற வீடியோஸை பார்க்குறதுக்கு மேலே ஐக்கன் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. பாய் பாய்.